Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், Brand of Janaவின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தோம்னு சொன்னால் Gampaha தாவரவியல் பூங்கா தான் வந்திருக்கோம். அது பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விளங்கும், ஹெனரத்கொட தாவரவியல் பூங்கா. இங்கே தான் நம்ம வந்து வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பூங்காவில் வந்து விசேஷம் என்னன்னு சொன்னால் ரப்பர் பயிற்சியை தான் விசேஷமாக இருந்திருக்கு. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியிலேருந்து ஆசியாவிலே பிரதான ரப்பர் பயிற்சியை வந்து இங்கே தான் மேற்கொண்டிருக்கு. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக இது வந்து ஒரு தாவரவியல் பூங்காவாக மாற்றி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அப்படியே உள்ளுக்கு வந்துட்டோம். உள்ளுக்கு வந்ததும் என்ட்ரன்ஸில் டிக்கெட்லாம் எடுத்துட்டோம். சாதாரணமாக நமக்கு டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு இரநூறுவா தான் எடுக்கிறாங்க. அதோடு சேர்த்து பார்க்கிங்க்கு நூறுரூவா எடுக்கிறாங்க. இங்கே வந்து நான் பார்க்கிங் பண்ண முன்னுக்கே என்ட்ரன்ஸ்லேயே வந்து பைக் வீல் பார்க் பண்ணிக்கலாம். கார் பார்க்கிங் வந்து உள்ளுக்கு தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அப்படியே நம்ம இங்கிட்டு சுற்றி பார்க்கும்போது இந்த ஒக்கிட் தாவரங்கள் நிறைய இருக்குது. இதை வந்து பார்க்க முடியாமல் தான் இருந்துச்சு. ஏன்னா இதை வந்து மூடி வச்சுருந்தாங்க. அப்போ நாங்கள் அதை வெளியே இருந்தே இதெல்லாம் வீடியோலாம் கேப்சர் பண்ணிட்டு வந்துட்டோம். நல்லா அழகாக இருந்துச்சு. நிறைய விதவிதமான ஒக்கிட் தாவரங்கள்லாம் இருக்குது, பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது.
நம்ம வந்து அப்படியே உள்ளுக்கு வந்துட்டோம். உள்ளுக்கு வந்து பார்த்தோம்னு சொன்னால் இதுதான் வந்து ஆய்வுக்கூடம். இங்கே வந்து வந்து மரபணு ரீதியாக தாவரங்களை வந்து உற்பத்தி செஞ்சு அதை வந்து சிறந்த முறையில் வந்து பராமரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய புதிய தாவர வகைகள் வந்து இங்கே வந்து காணக்கூடியதாக இருக்குது. ஸோ வாங்க அப்படியே பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து இந்த Botanical Gardenட்ட மெப். இதை வந்து பார்த்தோம்னு சொன்னால் இங்கே வந்து பார்க்குறதுக்கு நம்ம நிறைய ஒரு பதினஞ்சு இருபது விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். ஒக்கிட் தோட்டம், ஆய்வுக்கூடங்கள், அதோடு சேர்த்து வண்ணத்தி பூச்சிகள் தோட்டம், மூலிகை தோட்டம், சிறுவர் பூங்கா, அதோடு சேர்த்து படகு சேவை, மர வீடுகள், இந்த மாதிரி நிறைய இடங்களை நமக்கு பார்க்கக்கூடியதாக இருக்குது. இதனால வந்து எல்லாத்துக்குமே வந்து இந்த இடம் வந்து ஒரு பெனிஃபிட்டான Botanical Garden தான் சொல்லிடலும். அதோட இன்னொரு சிறப்பம்சம் இருக்குது. அது என்னென்னு பார்த்தோம்னு சொன்னால் இங்கே வந்து கிரிக்கெட் கிரவுண்ட் வந்து ஒரு மூணு இருக்குது. இதனால வந்து சின்னவங்களாக இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் எல்லாருமே காலையிலேருந்து வந்து என்ஜாய் பண்ணி நல்லா விளையாண்டுட்டு போகக்கூடிய ஒரு இடமாவும் இருக்குது. நான் நினைக்கிறேன் வந்து மார்னிங்லேருந்து ஈவினிங் ஆறு மணியை மட்டும் இங்கே வந்து விளையாடலாம். அதனால வந்து சனிக்கிழமையாக இருக்கட்டும் ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கட்டும் அதனால நல்லா வந்து ஒரு ரிலாக்ஸாக விளையாண்டுட்டு போகிற இடமா தான் அது இருக்குது. அப்படியே இங்கிட்டு பார்த்தோம்னு சொன்னாலும் இங்கே பாருங்கள், ரோட்டில் வந்து ரெண்டு சைடுமே வந்து வித்தியாச வித்தியாசமான அலங்கார தாவர இலைகள் வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு செம்மையாக இருக்குது.
நம்ம வந்து உள்ளுக்கு வந்துட்டோம். உள்ளுக்கு வந்ததும் பார்த்தோம்னு சொன்னால் இலங்கையில் வந்து மொத மொதல் ரப்பர் பிளான்ட் வந்து இங்கே தான் வச்சுருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா விலங்கு இது வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறில் தான் வச்சிருக்காரு. இவர் வச்சவர் பேர் வந்து இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹென்ரி விக்ரம் இருக்குது, அவர் தான் வச்சிருக்காரு. அதாவது வந்து இந்த ரப்பர் முதல் வந்து அதுக்கப்புறம் பாருங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வந்து சூறாவளி புயலில் வந்து இது வந்து சரிஞ்சிருச்சு. அதை தான் எனக்கு காமிச்சிருக்காங்க. பார்த்தா அழகாக விளங்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பூங்காவில் வந்து நிறைய ரப்பர் தோட்டங்கள் இருக்குது. அதோடு இல்லாமல் அந்த சைடெல்லாம் நான் காமிக்கிறேன் பாருங்கள். அலங்கார தாவர வகைகளும் நிறைய இருக்குது. இதெல்லாம் நமக்கு பார்க்கக்கூடியதாக இருக்குது. நாங்கள் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இங்கிட்ட உள்ளுக்கு அப்படியே சும்மா நடந்துக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய இடமா தான் வந்து இந்த இடம் வந்துருக்கு. நல்லா வந்து ஒரு மனசுக்கும் நிம்மதியை தரக்கூடிய ஒரு இடமா இருக்குது இந்த Gampaha இந்த Botanical Garden வந்தால். ஸோ நீங்களும் வந்து மிஸ் பண்ணாமல் இந்த வகை இடங்கள்லாம் பாருங்கள். அப்படியே பார்க்கும்போது ஒருத்தர் சைக்கிள் ஓட்டிகிட்டு வர்றாரு. நல்ல சில்ட்ரன்ஸுக்கெல்லாம் ஒரு விளையாடக்கூடிய இடமா இருக்குது. நல்லா எல்லாம் சுற்றி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நிறைய லோக்கல்ஸ் தான் வராங்க. ஃபாரினர்ஸ் வந்து நான் நினைக்கிறேன் அந்த சீசன் டைமில் மட்டும் தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால ஒரு நல்ல ஒரு ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய இடமா தான் அது இருக்குது.
அப்படியே இங்கே பார்த்தோம்னு சொன்னால் சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்குது. இங்கே வந்து நல்ல நிறைய சில்ட்ரன்ஸ் விளையாடுறாங்க நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே பாருங்கள் இருக்குது வண்ணத்து பூச்சிகள் பூங்காவும் இருக்குது. இதில் வந்து நிறைய இந்த தோட்டத்துங்களில் வந்து பட்டர்ஃப்ளையும் எனி டைம் ப பறந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு செம்மையான இடமா தான் நம்ம சொல்லலாம்.
நம்ம அப்படியே இங்கே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். பா பார்த்தோம்னு சொன்னால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கோர்சஸ் எல்லாம் இருக்குது. அதான் நான் நினைக்கிறேன் இந்த மாதிரி one day course, three month course, N V Q level three four அந்த மாதிரி கோர்சஸ் எல்லாம் இங்கே வந்து படித்து கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது தாவரங்களுக்கு வர்ற அந்த நோய்கள்லாம் எப்படி தடுக்கிறது, எப்படி பாதுகாக்கிறது, இந்த மாதிரி நடைமுறைகள்லாம் அநேகமாக படித்து கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். இது சம்மந்தமான நல்ல விஷயங்களும் இந்த Botanical Garden மூலமாக நடக்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம்னு தான் சொல்லலாம். கோர்சஸ் வந்து தியரி, ப்ராக்டிக்கல் இது மூலமாக தான் நடைமுறைப்படுத்துறாங்க. இதை வந்து நான் நினைக்கிறேன் ஃபுல்லாக கவர்மெண்ட் தான் இது வந்து நடைமுறைப்படுத்தி கொண்டு போகிறாங்க. ஸோ அது வந்து ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது அப்படியே நம்ம பார்க்கும்போது விளங்கும். நான் நினைக்கிறேன் இந்த வந்து சென்டோ சந்தன மலேசியா, ஆ நான் நினைக்கிறேன் சந்தன மரம். இந்த பாருங்க, இது வந்து மலேசியாவிலேருந்து கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அதாவது இந்த மாதிரி நிறைய நிறைய மரங்கள் அதாவது இங்கே வந்து நமக்கு வந்து அது காணக்கூடியதாக இருக்குது. ஆனால் அங்கனே இருக்க பார்ப்போம் அப்படியே. நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இந்த மரத்தை பேஸ் பண்ணி வந்து இது கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இது வந்து இப்போ வந்து பராமரிப்பில் இல்லை. இங்கிட்டு அப்படியே பார்க்குறப்ப இந்த சந்தன மரங்கள் தான் இருக்குது. இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக பார்க்குறதுக்கு கீழே எல்லாம் இங்கே சந்தன பூவெல்லாம் இருக்குது. இது நான் இது மூலியமாக இந்த பத்தி அதெல்லாம் செய்வாங்க. நல்ல வாசமாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து அப்படியே மூலிகை தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து ஒரு அரிதான மூலிகைகள் தாவரங்கள் வந்து காணக்கூடியதாக இருக்குது. அப்படிங்கிட்டு பார்த்தோம்னு சொன்னால் இந்த பாருங்கள், கள்ளி, சாதிக்காய், நெல்லி இருக்குது, இந்த கொழுப்பெல்லாம், அந்த மாதிரி நிறைய ஒரு அரிதான மூலிகை தாவரங்கள் வந்து இங்கே வந்து காணக்கூடியதாக இருக்குது. அந்தந்த தாவரங்கள்கிட்ட வந்து அந்தந்த போர்டெல்லாம் வச்சு அது சம்மந்தமான விளக்கங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயமா இருக்கும். ஸ்டூடெண்ட்டுக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் வந்தால் நிறைய விதமாக இது வந்து உதவுது. ஸோ வந்தால் கண்டிப்பாக நீங்களும் இதெல்லாம் வந்து சுற்றி பார்க்க பார்க்குறப்ப விளங்கும். இங்கே பார்த்தோம்னு சொன்னால் போட் சவாரியெல்லாம் இருக்குது. நான் நினைக்கிறேன் இது வந்து நம்ம என்ட்ரன்ஸ்லேயே வந்து வரும்போது டிக்கெட் எடுத்துகிட்டு வந்துடணும். ஆனால் நம்ம வந்து அதை மறந்துட்டோம். ஸோ சுற்றி இங்கே பார்க்குறதுக்கு வந்து நல்லா கப்புள்ஸ் எல்லாம் வந்தால் நல்லா அழகாக சுற்றி பார்த்துட்டு நல்லா போட் சவாரியிலலாம் அழகாக ரவுண்ட்ஸ் போயிட்டு வரலாம். இங்கே வந்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த பார்க்குறதுக்கு பாருங்கள் விளங்கும். ஒவ்வொரு நாட்டிலேருந்து ஒவ்வொரு மரக்கன்றுகளை கொண்டு வந்து வச்சு இதை வந்து மரங்களை வந்து உண்டாக்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து பார்க்குறதுக்கு வந்து ஒவ்வொரு மரம், இந்த ப்ளம்ஸ் மரம் இருக்குது, அங்கிட்டு வந்து சந்தன மரம் இருக்குது, இங்கிட்டு வந்து அரளி மரம், அப்படி இப்படி ஒவ்வொரு வித்தியாச வித்தியாசமான மரங்கள் வந்து இருக்குது. அது வந்து ஒவ்வொரு பிரசித்தி பெற்ற அந்தந்த நாட்டுகள்லேருந்து கொண்டு வந்து வச்சுருக்காங்க. ஸோ நல்லா பார்க்குறதுக்கு வந்து அழகாக இருக்குது. கண்டிப்பாக வந்தால் நீங்களும் இந்த மாதிரி இடங்கள்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விலங்கு இதெல்லாம் வந்து உள்ளுக்கு அந்த இன்டோர் கார்டன்ஸ் அந்த ட்ரீ தான் இருக்குது. எல்லாமே பொட்சில் செஞ்சு நான் நினைக்கிறேன் பாதுகாப்பான முறையில் உள்ளுக்கே வச்சுருக்காங்க. நல்லா சுற்றி பார்க்குறதுக்கு இதுவும் ஒரு நல்ல ஒரு அழகான இடமா தான் இருக்குது. வீட்டுக்கெல்லாம் கொண்டு போக முடியாது, வெளியே இவங்க வந்து வைக்கலை, அது உள்ளுக்கே வச்சு ஒரு பாதுகாப்பான முறையில் வந்து இதெல்லாம் பராமரிக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உள்ளுக்கும் பார்க்கலாம். உள்ளுக்கும் வந்து அலங்கார தாவர இலைகளை வச்சு அழகாக செஞ்சுருக்காங்க. வித்தியாச வித்தியாசமான அலங்கார தாவரங்களை வந்து இங்கே வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. அவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு சொல்லணும் சொல்லலாம். நல்லா அழகாக இதெல்லாம் பாருங்கள், கற்கள்லேயே செஞ்சு அழகாக வச்சுருக்காங்க.
புலரும் காலை பொழுதை முழுமதையும் பிறந்த போவதில்லையே, நேற்று வரை நேரம் போகவில்லையே, உனதருகே நேரம் போகவில்லை, எதுவும் பேசவில்லையே, இன்றேனோ எதுவும் தோன்றவில்லை, இது எதுவோ இரவும் விடியவில்லை, அது விழுந்தால் பகலும் முடியவில்லை, பூந்தளிரே.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Gampahaவில் இருக்க மெயினான ஒரு Botanical Gardenன்னு இதை நம்ம சொல்லலாம். ஸோ நீங்களும் வந்தால் கண்டிப்பாக நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, கப்பல்ஸ் எல்லாருமே வந்து சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.
வார்த்தை தேவையில்லை, வாழும் காலம் வரை.